தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN ரவியை லெஃப்ட் ரைட் சென்டர் வாங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். RN Ravi அவர்களுக்கு அவராக முடிவெடுக்கிறதுக்கு, சொந்தமாக யோசிக்கிறதுக்கெல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல இடம் கிடையாது அப்படின்னு நேரடியாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கினுடைய வாத பிரதிவாதம் சுமார் 24-25 மணி நேரங்கள் நடந்த விவாதங்கள் முடிவடைந்து தீர்ப்பு எப்படியாக இருக்க போகிறது என்கிற விஷயங்களுக்கான சில சமிக்கைகளோடு நீதிபதிகள் தீர்ப்புக்கான விஷயங்களை ஒத்திவைத்திருக்கிறார்கள். தீர்ப்பு தயாரானதும் ஆளுநர் RN ரவிக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களுக்குமான ஒரு பாடமாக இது இருக்க வேண்டும் என தமிழ்நாட்டினுடைய ஐடி துறை அமைச்சர் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு கருத்தையும் இந்த நேரத்தில் பற்ற வைத்திருக்கிறார்கள். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? ஆளுநர் RN ரவிக்கு எதிராக நீதிபதிகள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் ஒன்றுக்கு கூட உங்ககிட்ட பதில் இல்லையே, எங்களுக்கு ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு எவிடன்ஸ் கொடுங்க அப்படின்னு நீதிபதிகள் திரும்ப திரும்ப கேட்டும் ஆளுநர் RN ரவிக்காக மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் முழித்ததுதான் கொஞ்சம் மோசமான ஒரு சம்பவமாக இருந்தது. நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்திய வரலாற்றில் நீதிமன்றத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமானே நமக்கு தெரியல. சார், ஒரே ஒரு எவிடன்ஸ் கொடுங்க சார், ஒன்னே ஒன்று ஒரு எவிடன்ஸை நீங்கள் கோர்ட்டில் கொடுத்துருங்க, நாங்கள் நீங்கள் சொல்கிறது சரின்னு நம்பிடுறோம் அப்படின்னு இத்தனை முறை திரும்ப திரும்ப உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. நம்முடைய கவர்னர் திரு RN Ravi அவர்களை நோக்கித்தான் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வாத பிரதிவாதங்களில் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டத்தை வேற விதமாக புரிஞ்சிருக்காரு போல. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு அம்பேத்கரை கோட் பண்ணி ஆளுநர் RN ரவிக்கு பாலப்பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நீதிமன்றத்தில் சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதில் திடீர்னு PTR Palanivel Thiagarajan ஏன் என்ட்ரி கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பேசுவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக ஆளுநர் அவர் பண்ணதெல்லாம் தப்புன்னு ஏற்கனவே கோர்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிருச்சு. ஆளுநர் வந்து ஒன்றும் குடியரசுத் தலைவர் கிடையாது அப்படின்னு பண்ண தப்பெல்லாம் லிஸ்ட்டு போட்டுட்டு இன்னைக்கு கேட்ட கேள்வி, ஆளுநர் ஒரு விஷயத்த மனசில் நினச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன நினைச்சாருங்கிறத கவர்மெண்ட் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீங்கள் வாயை திறந்து சொல்லணும். நீங்களா நினச்சிக்கிட்டா அந்த மைண்ட் ரீடிங்கும்பாங்கல்ல, எனக்கு வந்து முகத்தை பார்த்ததும் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஆளுநர் எந்த காரணத்தையும் கூறாமல் மசோதாவை திருப்பி அனுப்பினால் எதற்காக திருப்பி அனுப்பப்பட்டது அப்படின்னு மாநில அரசு நினைக்கும். நீங்கள் எதையும் சொல்லாமல் அனுப்புறதுங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, மசோதாவில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு கூட அவங்க புரிஞ்சுக்கலாம்ல, அதை நீங்கள் எப்படி தப்புன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வியை கவர்னரை நோக்கி உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் வரும் ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் R Mahadevan ஆகிய நீதிபதிகள் எழுப்புகிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்பேத்கரை கோட் பண்ணது தான். ஏன்னா அந்த கவர்னருக்காக ஆஜரானவர்கள் மாற்றி மாற்றி ஒரு ஒரு கதையாக சொல்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, அந்த மசோதாவில் தவறு இருக்குது அப்படின்னு ஆளுநர் அனுப்புனாரு. அப்போ அந்த தவறை ஏன் சொல்லலைன்னு கேள்வி கேட்ட உடனே, இல்லை இல்லை அந்த மசோதாவில் சில திருத்தங்களை பண்ணணும்னு நினைச்சாரு. நினைச்சா எப்படிங்க ஸ்கேன் பண்ணி அங்கே பார்க்க முடியும் அப்படின்னும் போது இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை அது வந்து மாநில அரசால் இயற்ற முடியுமான்னு தெரியல, அதனால குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா அங்கே தான் நீதிமன்றம் வர கரெக்டாக பிடிக்குது. மசோதா தப்புன்னு நீங்கள் திரும்ப அனுப்புனீங்க அப்படின்னா தப்பான மசோதாவை மறுபடியும் எதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனீங்க அப்படின்னு நீதிபதிகள் ஒரு நியாயமான கேள்வியை கேட்டாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க, கவர்னர் ஏன் சார் 3 வருஷமாக கையெழுத்து போடல அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை இந்த மசோதாவில் வந்து ரெப்பகன்சி இருக்குது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சட்டம் இயற்ற திமுக அரசுக்கு அதிகாரம் இருக்கான்னு தெரியல, அதில் குழப்பம் இருக்குது அப்படின்னு நீங்கள் திரும்ப அனுப்புனீங்க. நீங்கள் அதை குறிப்பிடலை, அதை அந்த நோட்டுன்னு ஒன்று போடுவாங்க இல்லையா, நான் ஏன் திரும்ப அனுப்புகிறேன், இதில் இந்த சட்டப்பிரிவு அது வந்து விதிமீறலாக தெரிகிறது, அல்லது மத்திய அரசுக்கும் அதில் அதிகாரம் இருக்குது, இதை நீங்கள் சட்ட ஆலோசனை செய்து மீண்டும் அதை பரிசீலனை பண்ணி மாற்றணும்னா மாற்றுங்க அப்படின்னு கவர்னர் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா. இதில் ஹைலைட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்னர் சொல்லுவாருங்க, சொல்லலாம், ஆனால் கவர்னர் சொல்றத இவங்க கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றம் கவர்னரை பார்த்து பேசியிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ தப்பான மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார் அப்படின்னா ஆளுநருக்கு என்ன நோக்கம்? குடியரசுத் தலைவர் தப்பான மசோதா கையெழுத்து போட உங்களுக்கு கெட்ட பேர் வந்தால் பரவாயில்லையா அப்படின்னு விதண்டாவாதமாக கிடையாது, கேள்வி நியாயமான கேள்வி அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆளுநர் RN Ravi இப்போ என்ன சொல்லுவார், ஏங்க டிஎம்கே கையெழுத்து போடல, அது தப்பான மசோதாங்க அதனால நான் போடலைங்க, தப்பான மசோதாவை ஏங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிங்க, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற இடம் தான் உச்சநீதிமன்றத்தில் அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் ஆஜராகி, மத்திய அரசினுடைய உச்சபட்ச தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவரே ஆஜராகி பல வாதங்களை முன் வச்சார். ஆனால் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிச்சு. இந்த இடத்துல தான் அம்பேத்கருடைய ரைட்டிங்ஸை நாங்கள் உங்கள் கவர்னருக்கு, இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரலுக்கு கோட் பண்ண வேண்டிய சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் JB Pardiwala அவர்கள் குறிப்பிட்டாரு. மசோதாவை திருப்பி அனுப்ப ஆளுநருக்கு விருப்புரிமைக்கு இடம் இல்லை. இந்த விருப்புரிமைன்னா அவருக்கு தோணுச்சுன்னா அவர் திரும்ப அனுப்புவார், அவருக்கு தோணலைன்னா அவர் கையெழுத்து போடுவார். இந்த வேலையே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் நான் எனக்கு தோணுது நான் செய்கிறேன். அவர் ஒரு, அதாவது நம்ம ஆட்கள் இந்த பாஜகவினர், வலதுசாரியினர், வலதுசாரின்னு சொல்லாமல் விவாதத்துக்கு வரக்கூடிய அறிஞர்கள், சட்ட வல்லுநர், பொருளாதார ஆர்வலர், இப்படி பல பேர் வருவாங்க இல்லையா. அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கவர்னருக்குன்னு அறிவு இருக்குல்ல, அவர் சிந்திப்பார் இல்லை, அவருடைய அறிவுக்கு தோன்றதை அவர் செய்யணும் இல்லை, கவர்னர் எப்படி ரப்பர் ஸ்டாம்பா அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கு இடம் கிடையாது அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதை இன்னைக்கு கோட் பண்ணி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. கவர்னர் என்பவர் இந்த விவகாரத்தில் ரப்பர் ஸ்டாம்ப்பு தான், ஆளுநருக்கு விருப்புரிமை, நான் எனக்கு உரிமை இருக்குங்கிறதே உங்களுக்கு அங்கே ரைட்டே கிடையாது, அது மேட்டர் ஆஃப் ரைட்டே கிடையாதுங்கிறத அவங்க குறிப்பிட்றாங்க. அரசியல் நிர்ணய சபையில் ஆளுநரின் அதிகாரங்கள் என்ன என்பதை doctor Ambedkar, Baba Saheb doctor BR Ambedkar அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். மசோதாவை நிறுத்தி வைத்துவிட்டு திருப்பி அனுப்பினாலே ஆளுநரின் விருப்புரிமைக்கு இடமில்லை. இதுதான் அரசியலமைப்பில் தெளிவாக இது விலக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு பாயிண்ட் இது, இந்த கவர்னர் நான் நிறுத்தி வச்சாலே அந்த மசோதா செத்து போச்சுன்னார் இல்லையா, அதுதான் முக்கியமான விஷயம். மசோதாவை சாகடிக்கிறது உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. உங்களோட ரோல் என்ன? திரும்ப அனுப்புறது தான் உங்கள் ரோலு. திரும்ப நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க மறுபடியும் அதை உங்களுக்கு அனுப்புனாங்கன்னா நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்டாக வருகிறது. இங்கே தான் கவர்னர் திரும்ப திரும்ப சிக்கிறார். அவங்க கேட்கக்கூடியது, ஆண்டு கணக்கில் எதுக்கு வச்சுருந்தீங்கன்னு எங்களுக்கு காரணம் சொல்லுங்கள். எதற்காக தப்பான மசோதாவை 3 வருஷம் நீங்கள் எங்க வச்சுக்கிட்டு அமைதியாக உட்காந்துருந்தீங்க? டெய்லி எடுத்து எடுத்து பார்த்து தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு, ஐயோ இவ்வளோ தப்பான மசோதாவை ஏற்றிட்டாங்களே, இதுக்கு நம்ம கையெழுத்து போடலாமான்னு நீங்கள் நினச்சி எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. இதில் அடுத்த கட்டமாக அந்த ஜட்ஜஸ் ஒரு பாயிண்ட் லெவலுக்கு மேலே வந்துட்டு, சார் ஒரே ஒரு ஆதாரம் கொடுங்க சார், நீங்கள் கவர்னர் எங்களுக்கு ஒரே ஒரு ஆதாரம் கொடுங்கிற இடத்துக்கு வந்ததை நம்ம பார்ப்போம். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Justice Pardiwala, give us one communication, ஒரே ஒரு நீங்கள் அரசுக்கு தெரிவித்த ஒரே ஒரு அந்த டிஸ்கஷன் இருக்கும் இல்லையா, அங்கிறது அவங்களுக்கு ஒரு மெமோவோ அல்லது ஒரு ஷீட்டில் கம்யூனிகேஷனோ உங்கள் லெட்டரேட்டில் அனுப்பியிருப்பீங்கல்ல, ஒன்றே ஒன்று கொடுங்க, ஜஸ்ட் ஒன், ஒன்றே ஒன்று, where you have said the appointment is not as per the UGC regulations and government did not do anything அப்படிங்கிறது. அதாவது நீ அவர் என்ன கிளைம் பண்ணுறாரு, முதல்ல அந்த பில்லுக்கு அதிகாரம் இல்லைன்னு கிளைம் பண்ணாங்க. அதிகாரம் இல்லைன்னா ஏன் திரும்ப அனுப்புனீங்க? அதிகாரம் இல்லைன்னு ஏன் சொல்லலை? அதிகாரம் இல்லாததில் சட்டம் ஏற்றுனா ஏன் குடியரசுத் தலைவர் 3 கேள்வி வந்துச்சா? மூணுத்துக்கும் பதில் இல்லைன்னு அவர் என்ன சொல்லிட்டாரு, யூஜிசிக்கு எதிராக இருக்குது, அதனால நான் அதை வந்து மறுக்கிறேன், சைன் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு வாதம் சொல்றாரு. அப்போ கேட்குறாங்க, இது யூஜிசிக்கு எதிராக இருக்குன்னு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொன்னீங்களா? எப்போ சொன்னீங்க? என்ன டேட்டில் நோட் போட்டீங்க? அந்த நோட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கும், உங்ககிட்டயும் ஒரு காப்பி இருக்கும் இல்லையா, அதை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு ஜஸ்டிஸ் பர்திவாலா கேட்குறாரு. அவர் கேட்குறாரு, அரசினுடைய வழக்கறிஞர் திமுக சார்பில், தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள்ட்ட, மிஸ்டர் வில்சன், இந்த act where you seek to amend, in those act who is the appointing authority? இப்போ நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வரீங்க இல்லையா, அதில் இப்போதைக்கு யார் அப்பாயின்மெண்ட் இடத்துல இருக்காங்க? Vice chancellor. அப்போ சான்சலர் அப்படின்னு அவர் குறிப்பிட்டார் வில்சன். சான்சலர் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியாக இருந்தால் கவர்னர் ஏன் அதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை கவர்னர் ஏன் உங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும், அவருக்கு என்ன பிரச்சனை போது அவர் தான் சான்சலராகவும் இருக்கார் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கவர்னருடைய அதிகாரத்தை பறிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அது நீங்கள் வந்து அரசுக்கு கொண்டு வரப்பட்டதா அப்படின்னு கேட்கும்போது வில்சன் சொல்லுகிறார், their communications were not in the context of the bills. இதுதான் ரொம்ப முக்கியமானது. மயிலாட், யூஜிசியை மீறி நீங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு கவர்னர் பல இடத்துல சொன்னார். எங்கே சொன்னார்னா, ஏதாவது ஒரு கூட்டத்தில் பேச போவார், அங்கே சொல்லுவார். துணைவேந்தர் மாநாடுன்னு இவராக என்ன பண்ணுவார்னா, ஊட்டியில் இருக்கிற துணைவேந்தர்கள்லாம் வர வச்சு ஒரு மாநாடு போடுவார், அந்த மாநாட்டில் பேசுவார், திமுக அரசுக்கு எதிராக அறிக்கை விடுவார், அதில் சொல்லுவார். ஆனால் கவர்மெண்ட்டு கிட்ட இந்த மசோதால நீங்கள் நிறைவேற்ற முடியாதுன்னு அவர் கவர்னராக எங்களுக்கு எந்த கம்யூனிகேஷனும் கொடுக்கல. பேசப்பட்டது. அவர் எங்கேயோ தெருமுக்கில் நின்றுக்கிட்டு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு பேசுறதுக்கெல்லாம், அதாவது முன்னாடி இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், முன்னாடி துக்ளக்கினுடைய நிறுவனராக இருந்த சோ அவர்கள், ஆசிரியராக இருந்தவர், அவர் ஒரு இது சொல்லுவார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அம்ஜிக்கரையில் கூட்டம் போட்டுட்டு அமெரிக்க அதிபரை நான் கேட்கிறேன், நான் அமெரிக்க அதிபரை பார்த்து ஒன்று கேட்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அம்ஜிக்கரை கூட்டத்தை அமெரிக்க அதிபர் கேட்க போகிறதும் இல்லை, பதில் சொல்ல போகிறதும் இல்லைன்ற மாதிரி யூஜிசியில் நீங்கள் சட்டம் இயற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் நடத்துகிற கூட்டத்தில் சொல்கிறது, அதே போல் வைஸ் சான்சலர் மாநாட்டுக்குள்ளே உள்ளரங்கத்துக்குள்ளே பேசுறது, அறிக்கை விடுறதுக்கும் கவர்மெண்ட் அனுப்பின பில்லுக்கு நிறைவேற்ற அதிகாரம் இல்லைன்னு யாருக்கு சொல்லணும்னா சட்டமன்றத்துக்கு சொல்லணும். அதை தவிர மீதி எல்லாத்தையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கா, இவர் கவர்னராக பேசுகிறாரா இல்லை ஆர்எஸ்எஸ் ஆளாக பேசுகிறாரா இல்லை பிஜேபிக்கு சாதகமாக பேசுகிறாரா எதுவும் தெரியாமல் இவர் ஏதோ ஒரு கருத்து சொல்கிறாருன்னு எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. சட்டமன்றம் உங்களுக்கு பில் அனுப்புச்சு, சட்டமன்றத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும், அதை செய்யவே இல்லைன்னு திரு பி வில்சன் அவர்கள் போட்டு உடைக்கிறார்கள். அட்டார்னி ஜெனரல் சொல்ற the first communication was in respect of the appointment of VC by the search cum selection committee அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதாவது இந்த வைஸ் சான்சலர் இருக்காங்க இல்லையா, அந்த வைஸ் சான்சலர் தேர்ந்தெடுப்பதற்கான குழு அமைக்கப்பட்ட போது இது தெரிவிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. அப்ப ரெண்டும் வேற வேற. இது வந்து பார்லிமெண்ட், நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பியது என்பது லெஜிஸ்லேட்டிவ் டியூட்டியாக உங்களுக்கு வருது. அதாவது சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பியதில் கையெழுத்து போடுறது. வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபைலாக, நிர்வாக ரீதியிலாக உங்களுக்கு வந்த ஒரு கோப்பு. அப்போ நீங்கள் சட்டம் இயற்றுறதுக்கான அதிகாரம்ங்கிறத சட்டமன்றம் செய்யும், இதை வந்து அரசு செய்யும், பியூரோக்ரஸியும் உங்களுக்கு ஸ்டேட்டினுடைய ஸ்ட்ரக்சரும் செய்யும். இது ரெண்டுமே உங்களால் பிரித்து பார்க்க முடியலன்னா நீங்கள் ஐபிஎஸ் படித்து யூபிஎஸ்சி முடிச்சு மிகப்பெரிய அளவுக்கு ஐபிஎல்லாம் இருந்தவரா எப்படி சார் இருப்பீங்கிற கேள்வி ரொம்ப பிளைனாக நமக்கு வரும். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இவர்கிட்ட நாங்கள் நீங்கள் வந்து சான்சலராக இருக்கீங்கிறதுக்காக ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணி இவங்க தான் தேட போகிறாங்க வைஸ் சான்சலர்னு சொன்னோம். அதில் அவர் கதையெல்லாம் பேசினார். பில்லு ஏற்ற அதிகாரம் இல்லைன்னு அவர் சட்டமன்றத்துக்கு எந்த தகவலும் சொல்லலை அப்படின்னு ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா அவர்கள் முன்னிலையில் அவர் போட்டு உடைக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ தான் ஜஸ்டிஸ் பர்திவாலா கேட்குறாரு, திரும்பவும் கேட்குறாரு, give us one communication at the end, கடைசி at the end of the governor, governor தரப்பிலிருந்து ஒரே ஒரு ஆதாரத்தை எங்களுக்கு கொடுங்கள், that there will be bills and these are issuing. கொடுக்கப்பட்ட பில்லில் நான் இந்த கருத்தை தெரிவித்தேன். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கும் அல்லது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துக்கு, இறையாண்மை பொருந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு நான் சொன்னேன், இந்த சட்டத்தை நம்மால் இயற்ற முடியாது, ஏனென்றால் யூஜிசி விதிகள் இப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தினதா ஒரு ஆதாரத்தை கொடுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு attorney general I cannot say the governor has expressly communicated why he withhold the assent அப்படின்னு குறிப்பிடுகிறார். என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாது யுவர் ஆனர்னு மத்திய அரசினுடைய வழக்கறிஞரும் வந்துட்டாரு. அதாவது ஏன் நிராகரிச்சேன்னு கவர்னர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அரசுக்கு இதுதான் காரணம் அவர் சொன்னார்னு நான் சொல்ல முடியாது, நான் அதுக்கு அப்படிதான் பேசினார்னு இந்த நேரத்தில் என்னால் அப்படி பதில் சொல்ல முடியாதுன்னு மத்திய அரசினுடைய வழக்கறிஞரை ஒட்டுமொத்தமாக வந்து நீதிமன்றத்தின் முன்னால் சரண்டர் ஆயிட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. Justice Pardiwala, all this time it is conveyed to us This is what waited to the governor. Why was it not brought to the notice of the state government? நீங்கள் திரும்ப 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 கிட்டத்தட்ட ஒரு 25 26 மணி நேரம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடந்திருக்கும். உங்களுக்கு ஒரு முழு நாள் நடந்தது, அடுத்து 3 ஹாஃப் டேஸாக நடந்தது. அதில் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து கவர்னர் வந்து ஒரு எஸ்ஏ எழுத முடியாது, நான் இந்தந்த காரணங்களுக்காக இந்த மனுவை நிராகரிக்கிறேன், இந்தந்த காரணங்கள் அவர் ஒரு வார்த்தையில் கூட அனுப்பலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஜட்ஜி கேட்கறது ஒரு வார்த்தையில் கூட ஏங்க சொல்லலைங்கிறது தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். அப்படி இதுக்கு என்ன அர்த்தம்னா நான் சொல்ல மாட்டேன், நீயா முடிஞ்சதை பண்ணிக்கங்கிறது அர்த்தம். இதுக்கு கவர்னருக்கு உரிமை இல்லைன்னு கேட்கும்போது தான் இந்த ஒட்டுமொத்த நாடகத்தினுடைய கடைசி கட்டமாக வருகிறது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவர் பேசல அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எதுக்கு நிராகரிச்சிங்கன்னு சொல்லாமல் அவங்க ஸ்டேட்டை ஆள்றதா வேண்டாமா அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவர்கள் நகர்த்தியிருக்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். குறிப்பாக இந்த வழக்கில் இந்த கவர்னருக்கு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்கிறத பார்த்து செஞ்சு விடணும். இன்னொன்று, I think Mukul Rohatgi அவர்களும் சரி, அபிஷேக் மனு சிங்வி, டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியும் சரி, ராகேஷ் திவேதியும் சரி, பி வில்சன் அவர்கள் 4 பேருமே பல்வேறு விதமான வாதங்களை வைத்திருக்கிறார்கள். இதில் I think Mukul Rohatgi நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் சொன்னார், இந்த ஆளுநர் RN Ravi 2 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார், அது செல்லாதுன்னு நீதிமன்றம் அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு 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 பயங்கரமான ஒரு ப்ரேயரை வச்சிருக்கிறார். இது நடந்துச்சு அப்படின்னா இந்திய வரலாற்றிலே இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். ஜுடிஷியரி இவ்வளவு தூரம் ஏறி ஓவர் ரீச் ஆயிடுச்சுங்கிற அளவு கூட வரலாம். கவர்னருக்கு இந்த அதிகாரம் கிடையாது என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால், அதாவது கவர்னர் செஞ்ச ஏதாவது ஒன்று நீங்கள் தப்புன்னு சொல்லணும். ஒன்று, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் மொதல் வாட்டி அவரே திரும்ப அனுப்புனது தப்பு, இல்லைனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது தப்பு அப்படிங்கிற இடத்தை நோக்கி அது நகருது. ஸோ இந்த கேள்விகளை கேட்கும் பொழுது தான் டாக்டர் PTR Palanivel Thiagarajan, தமிழ்நாட்டினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், அவர் இது சம்பந்தமாக ஒரு ட்விட்டர் பதிவிட்டிருக்கிறார். The basic and profound question that needs to be answered. Judge கேட்கக்கூடிய அந்த கேள்வி இருக்கு இல்லையா, the bills come back to the government and then governor got the repassed bill, what was sent to president அப்படின்னு அவர் கேட்கும்போது தான் இதற்கு இவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். ரொம்ப சிம்பிளான பேசிக்கான கொஷின், இதற்கான பதிலை நம்முடைய நீதிமன்றம் கொடுக்க வேண்டும் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டுட்டு, hope the judgment will restore some measure of constitutional process. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அதனுடைய வழியில் ஆட்சி நடப்பது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய இந்த தீர்ப்பு உறுதி செய்ய வேண்டும். அதே போல சென்சியூர் தி ஆன்டி டெமோக்ராட்டிக், ஜனநாயகத்துக்கு எதிரான, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான, மக்களுக்கு எதிராக செயல்படும் கவர்னர், இந்திய வரலாற்றிலே இவ்வளவு மோசமான கவர்னர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டிடியாக இது இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, அண்ட் பாசிபிளி இந்தியா, இந்திய வரலாற்றிலே மிக மோசமான இந்த கவர்னருக்கான பதிலாக இது அமைய வேண்டும் அப்படின்னும், கவர்னருடைய அட்ராசிட்டிஸ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். உச்சநீதிமன்றம் எல்லா விசாரணையும் முடிச்சுட்டு எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்டுவிட்டு தீர்ப்பை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைத்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லிட்ரலி ரெண்டு ஜட்ஜஸும் இதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரே ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்களா, வெவ்வேறு கருத்துக்களை எடுத்து கொடுக்க போகிறாங்களாங்கிறத பொறுத்து ரெண்டு பேரும் தனித்தனியாக ஜட்ஜ்மெண்ட்ஸை எழுதுவாங்க. ஒரே ஜட்ஜ்மெண்ட் தான் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து யாராவது ஒருத்தர் ஆத்தர் பண்ணுவாங்க. ஜட்ஜ்மெண்ட் ரெடி ஆனதும் தீர்ப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த ப்ராசஸை நோக்கி போயிடுச்சு. இதற்கு மேலே விவாதிப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற இடத்திற்கு போயிருக்கிறது. தீர்ப்பு எந்த திசை வழியில் பயணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே அதுக்கான அப்டேட்ஸும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்தடுத்த நிலைகளில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.